அனைவருக்கும் வணக்கம். நாம் கலைக்கோட்டு மகரிஷி என்கிற மிகப்பெரிய ஞானி ஒருவர் பாடியருளிய ஞானசாதன பாடல்கள் குறித்தான விளக்கத்தை பார்த்து வருகிறோம். இந்த கலைக்கோட்டு மகரிஷியிடத்திலே சிறிது காலம் புலத்தியர் என்று அழைக்கப்பட்ட அகத்தியருடைய பிரதான சீடர் ஞானோபதேசத்தை பெற்றிருக்கிறார் என்பதை இந்த பாடல் தொகுப்பின் மூலமாக அறிய முடிகிறது. கலைக்கோட்டு மகரிஷி என்று நாம் பார்க்க இருக்கும் பாடலிலே புலத்தியா கேள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஞானத்தை தேடி பயணிக்கக்கூடிய முனிவர்கள், சித்தர்கள் தங்கள் கண்களுக்கு பட்ட உத்தம ஞானிகளை சந்தித்து அவர்களிடத்தில் இருந்து அறிவுரைகளை, உபதேசங்களை பெறுவதற்கு தயங்கியதில்லை. என் குரு மாத்திரமே உயர்ந்தவர், மற்றவர் உயர்ந்தவர் அல்ல, அவருடைய வார்த்தையை கேட்கக்கூடாது என்கிற நிலையை எந்த சித்தரும் பெற்றிருக்கவில்லை. மாறாக பற்பல மகான்களை சந்தித்து அவர்களிடத்தில் இருந்து யோக சாதனம் குறித்தான அறிவுரைகளை கேட்டு பெற்றிருந்தார்கள் என்பதை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடலிலே கலைக்கோட்டு மகரிஷி சொல்லுவதிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. நமக்கு பெரும்பாலும் ஒரு குழப்பம் ஏற்படுவது உண்டு. நீண்ட நெடிய காலத்திற்கு முன்பு வாழ்ந்திருந்த ஒரு சித்தருடைய பாடல் விளக்கத்தை அவருக்கு பிறகு வெகு காலத்திற்கு பிறகு வந்த சித்தர்கள் எப்படி கேட்டு நமக்கு சொன்னார்கள் என்று எண்ணுவது உண்டு. மகான்களுடைய பாடல்களை மனப்பாடம் செய்து வைத்திருந்து, குறிப்பு எடுத்து வைத்திருந்து, அவர்கள் இல்லாத போதும் கூட அவர்கள் சொல்லியதாக அவர்களுடைய சீடர்கள் நூல்களை உருவாக்கி வைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கலைக்கோட்டு மகரிஷியின் ஞானம் என்கிற இந்த நூலை ஒருவேளை புலத்தியர் கலைக்கோட்டு ரிஷி சொன்னதாக சொல்லி எழுதியிருக்கக்கூடும். எது எப்படியாக இருந்தாலும் மகான்கள் சித்தர்களுடைய வாக்கு எப்போதும் வீண் போவதில்லை. அவற்றை கிரகித்து அவருக்கு பின்னாலே வரக்கூடிய சித்தர்கள் தங்கள் சந்ததிகளுக்காக கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் வாழையடி வாழைய வந்த திருக்கூட்ட மரபு என்று சொல்லப்படுவதன் நோக்கமாக இருக்கிறது. நாம் சித்தர்களுடைய வழித்தோன்றலாக இருக்கிறோம். நாம் கற்றவற்றை நம்முடைய சந்ததிகளுக்கு கடத்தி செல்ல வேண்டியது நம்முடைய கடமையாகிறது என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம்.
கா என்ற பரவெளியின் பெருமை தன்னை கருத்துடனே புகழுகிறேன் புலத்தியா கேள். ஓம் என்ற மந்திரங்கள் ஏதும் இல்லை. உறுதியுள்ள அட்டாங்க யோகம் இல்லை. தாம் என்ற அட்சரங்கள் ஒன்றும் இல்லை. தன்மையில்லா ஆசையோடு கோபம் இல்லை. ஓம் என்ற வாசிதனை அடைப்பதில்லை. ஓங்காரமாய் நிற்பது அதுவே நாட்டம். தெளிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை கலைக்கோட்டு மகரிஷி சொல்லுகிறார். நாட்டம் என்பதை பராபரத்தை நோக்கி வைத்து பயணிக்க வேண்டும். அது ஒன்று மாத்திரமே யோக சாதகனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான தகுதி என்று குறிப்பிடுகிறார். பரவெளியின் பெருமையை தெரிந்து கொள்வது அத்துணை சுலபமல்ல. கா என்ற பரவெளி என்று குறிப்பிடுகிறார். கா என்பது அகண்டு விரிந்த ஒரு பரப்பை குறிக்கிறது. கானகம் என்று சொல்லுகிறோம். அடர்ந்த மரக்கூட்டங்களை கொண்டு விரிந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய காட்டை கானகம் என்று சொல்லுவது வழக்கம். கா என்கிற சொல் பரந்து விரிந்த என்கிற தத்துவத்தை குறிக்கிறது. பரவெளியையும் கா என்றே இங்கே கலைக்கோட்டு மகரிஷி குறிப்பிடுகிறார். இதை சரியாக புரிந்து கொள். பராபரம் என்பது அகண்டு விரிந்திருக்கக்கூடியது. அதை குறுக்கியும் சுருக்கியும் எதற்குள்ளும் அடக்கிவிடவோ ஒடுக்கிவிடவோ முடியாது. அந்த அகண்டத்திற்குள்ளேதான் சகல அண்டங்களும் ஜீவராசிகளும் இருக்கின்றன. எனவே உன்னை நீ அதற்குள்ளே தொலைத்து விடுவதற்கு முயற்சி செய். பராபரத்தை நோக்கியதான உன்னுடைய நாட்டம் என்பது சிறிதளவும் குறையாமல் இருக்க வேண்டும். இது மாத்திரமே நீ செய்ய வேண்டியது. இதை புரிந்து கொண்டு விட்டால் ஓம் என்று சொல்லி தொடர்ந்து வரக்கூடிய வேறு பல மந்திரங்களை உச்சரிக்க வேண்டிய அவசியமில்லை. அஷ்டாங்க யோகத்தை பற்றி பெரிதாக ஆராய வேண்டிய அவசியமும் இல்லை. நீ சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அச்சரங்கள் என்றும் இங்கே எதுவுமே இல்லை. ஆசை இல்லை, காமம் இல்லை, கோபம் இல்லை, இப்படி எதுவுமே இல்லை. இவ்வளவு ஏன், வாசி என்பதை இழுத்து கொண்டு போய் புருவ மத்தியத்திலே அடைக்கக்கூடிய நிலையும் கூட அங்கே இல்லை. நிற்பது ஒன்றே ஒன்று, அதுதான் நாட்டம், ஆர்வம் என்று குறிப்பிடுகிறார். இப்போது நமக்கு ஒரு குழப்பம் வரக்கூடும். இதுவரையிலும் நாம் பார்த்து வந்திருந்த அனைத்து சித்தர்களும் வாசியை பற்றி பெரிதாக சொல்லியிருந்தார்கள். வாசியை செய்து புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றே சொல்லி வந்தார்கள். இங்கே கலைக்கோட்டு மகரிஷி வாசியை அடைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, நாட்டம் இருந்தால் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் வாசி பழக வேண்டாம் என்று இவர் சொல்லுகிறார் என்று பொருள் கொள்ள வேண்டுமா என்றால் இல்லை.
அவர் சொல்ல வரக்கூடிய கருத்தை சரியாக விளங்கிக் கொள்ள முயல வேண்டும். ஓங்காரமாக நிற்பதுதான் நாட்டம். ஓங்காரம் என்பது எப்போது உருவாகிறது? சந்திரகலை சூரியகலை சுழுமுனையிலே ஒன்றாக இணையும் போதுதான் ஓங்காரம் என்பது ஏற்படுகிறது. அதுவே நாதம். அந்த நாதத்தை ரசித்தபடியாக இருக்கும் போது வேறு எதிலுமே மனம் செல்லாமல் போகிறது. மந்திரம் தேவையில்லை, அட்டாங்க யோகம் தேவையில்லை, வாசியை ஏற்றி இறக்கி செய்ய வேண்டிய பயிற்சியும் தேவையில்லை. புருவ மத்தியத்திலே மனம் ஒடுங்கி நின்றுவிட்டால் இவை எவையுமே அவசியமில்லை என்பதே கருத்து. ஆனால் புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்துவதற்கு வாசி பழகித்தான் ஆக வேண்டும் என்பது மறைபொருளாக கலைக்கோட்டு சித்தர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. நாட்டம் என்ற காமமொடு கோபம் லோபம், நன்மையிலா ஆசையெனும் பாசம் பாசம், தேட்டம் என்ற அறுபத்து நாலு யோகம், தரமான தர்மமொடு அதர்மம் இல்லை, மேட்டி தவயோக சிவபூசை இல்லை, மேன்மையாம் புராணங்கள் வேதம் இல்லை, வாட்டமிலா பிரம்மத்தை மனதில் கொண்டு வளமாக நிலை நிற்பது அதுவே நாட்டம். நாட்டம் என்று சொல்லியாகிவிட்டது. நாட்டம் ஒரு குறிப்பிட்ட ஒன்றிலேயே நாடிச் செல்வது, வேறு எதிலும் பிறழ்ந்து போகாமல் ஒரு வழி பாதையிலே பயணப்பட்டு பராபரத்தை நோக்கிச் செல்வது. இந்த பயணத்தை சரியாக கடைபிடிப்பதற்கு ஆரம்ப காலமாக இருப்பவைதான் வாசி முதலாகிய பயிற்சிகள். இதற்கு உதவக்கூடியவைதான் தர்மங்கள், தவயோகங்கள், சிவபூசைகள், புராணங்கள், வேதங்கள், இப்படி பலவும். ஆனால் உண்மையான நாட்டம் பராபரத்தை நோக்கி சென்றுவிட்டால் அதன் பிறகு வேறு ஒன்றும் இல்லை. இதை நாம் ஏற்கனவே அறிந்திருந்த ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன ஒரு எளிய விளக்கம் இங்கே பொருந்தி போவதாக இருக்கும். ஒருவன் பாலை உரை குத்தி தயிராக்கி அதை கடைந்து வெண்ணெய் எடுக்கிறான். வெண்ணெய் எடுத்த பிறகு அதை சட்டியிலே போட்டு அதை சுருக்கிட்டு குறுக்கி கருக்கி அதை நெய்யாக மாற்றுகிறான். அப்படி செய்யும் போது சட்டியிலே போடப்பட்ட வெண்ணெய் சடசட என்று சத்தம் போடுகிறது. வெண்ணெய் முழுவதும் உருகி நெய்யாக மாறிய பிறகு அது எந்த விதமான சத்தமும் இல்லாமல் ஓய்ந்து போய்விடுகிறது. அதன் பிறகு மாவு உருண்டையை அதிலே போட்டு பொரித்தெடுக்கும் போது மறுபடியும் அது சத்தமிடுகிறது. அதுபோலத்தான் யோகசாதன பயிற்சியிலே ஆரம்பத்திலே சலசலப்புகள் சலசலப்புகள் இருந்தாலும் முழுமையாக அது ஞான தேடலுக்கான தெளிவை பெற்றான பிறகு அங்கே ஓய்வு என்பது ஏற்படுகிறது என்று குறிப்பிட்டார்கள். அதுபோல வாசி முதலாகிய பயிற்சிகள் ஆரம்பகால சாதகர்களுக்கு தேவையாக இருக்கின்றன. அதன் பிறகு எதுவுமே அவசியமில்லை. புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி பழகிவிட்டால், புருவ மத்தியத்தை மனத்தின் திறத்தால் கடந்துவிட்டால் அதன் பிறகு வாசி முதலாகிய பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் அமைதியாக இந்த உலக காட்சிகளை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்து விடுகிறார் என்று இங்கே கலைக்கோட்டு மகரிஷி சொல்லுகிறார்.
சரியாக புரிந்து கொண்டு விட்டால், உண்மையான ஞானத்தை நோக்கிய பயணத்தை புரிந்து கொண்டு விட்டால் காமம் இல்லை, கோபம் இல்லை, லோபம் இல்லை, ஆசை இல்லை, பாசம் இல்லை. அது மாத்திரமல்ல, அறுபத்து நான்கு வகையான யோகங்களை பழக வேண்டும் என்கிற தேவையும் இல்லை. தர்மம் அதர்மத்தை பற்றியதான சிந்தனை இல்லை. சிவபூசைக்கோ வேலையே இல்லை. தவயோகத்தில் ஈடுபட வேண்டிய அவசியமும் இல்லை. வேத புராணங்களை எல்லாம் கற்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் உன்னுடைய நாட்டம் என்பது பராபரத்தை நோக்கி செலுத்தப்பட்டு அங்கேயே நிலைநிறுத்தப்பட்டு விட்டால் இவை தேவையில்லை. அவை நிலைநிறுத்தப்படும் வரையிலும் இவை தேவைதான் என்பதை உறுதிபடச் சொல்லுகிறார் கலைக்கோட்டு மகரிஷி. அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்களுடைய கருத்துக்களை மேலோட்டமாக பார்க்கும்போது ஒன்று புரிபடும். ஆழ்ந்து சிந்தித்து அனுபவபூர்வமாக ஆராயும் போது அதன் ஆழம் புலப்படும். சித்தர் பாடல்களை விளங்கிக் கொள்வதற்கு ஆராய்ச்சி மிகவும் அவசியம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.